திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல்
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரிவேல் ஆடும் பணியே பணியாய வாய் தேடும் மாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அச்சா யிறுக்காணி அப்படின்ற பாடல் தச்சூர் தல திருப்பு தளத்தில் பாடியிருக்காரு.
இன்னைக்கு அருணகிரிநாதர் அள்ளிச்ச சொத்து
இன்றைக்கி பாடலில் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. இந்த திருப்புகழ் படிக்கிற படிக்க ஆரம்பித்து இப்போ தான் எனக்கு மூணு வயசு குழந்தையாக இருக்கேன். ஏன்னா அறுபது வயசில் தான் எனக்கு திருப்புகழ்னு ஒன்று இருக்குதுன்னே தெரியும். திருப்புகழ்னால் ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் அருணகிரிநாதர்து, அந்த டி எம் சௌந்தரராஜன் பாடினது, அந்த படத்தை படத்தில் வந்தது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ திருப்புகழ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆயிரத்தி முந்நூறு திருப்புகழ்கள் இருக்குது. இதையெல்லாம் எங்கள் அப்பன் பாட சொன்ன பிறகு தான் நான் வாங்கி எடுத்து பார்த்தா எனக்கு கண்ணை கட்டுச்சு. எனக்கு வாயிலேயே நுழையில. நான் எப்படி பாட போகிறேன்னு இருந்தேன். நான் எந்த கிளாஸ்லேயும் போய் படிக்கலை. இது எங்கள் அப்பனுடைய திருவருளும் முருகப்பெருமானுடைய பேரருளும் தான் என்னை பாட வைக்குது, படிக்க வைக்குது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது சென்று சேரணும். அவங்களும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுடைய பேரருளை பெறுவதற்கான எளிமையான வழி இது. வாங்க இப்போ நாம் இந்த பாடலுக்கான சந்தத்தை பார்த்துட்டு சொல் விளக்கத்தோட பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தத்தா தா
தத்தா தன தான தாத்த தனந்த தத்தா தன தான தாத்த தனந்த தத்தா தன தான தாத்த தனந்த தனதான. இதுக்கான சந்தத்தை பார்த்தோம். இப்போ பாடலை சொல் விளக்கத்தோட பார்ப்போம். அச்சா யிறுக்காணி காட்டி கடைந்து செப்பு ஆர்முளை கோடு நீட்டி சரங்களை போல் விழி கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அத்தான் எனக்கு ஆசை கூட்டி தயங்க வைத்தாய் என பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு காலம் ஏக்காற்று இருந்தீர் இல்லை ஆசை வச்சாய் எடுப்பான பேச்சுக்கு இடங்கள் ஒப்பார் உனக்கு ஈடு பார்க்கில் கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்கத்தனங்கள் அதனாலே மைப்பாகு என கூறி வீட்டில் கொணர்ந்து புல்பாயலில் காலம் வீற்று கலந்து வைப்பார் தமக்கு ஆசையால் பித்து அலைந்து திரிவேனோ.
ஆசை கூட்டி என காற்று இருந்தீர் இல்லை ஆசையை பேச்சுக்கு மைபாகு என கூறி காலம் வீற்றுக்க கலந்து வைப்பார் தமக்கு ஆசையால் திரிவோனோ திரிவோனோ எச்சாய்
எச்சாய் மருள் பாடு மேற்பட்டு இருந்த பிச்சு ஆசருக்கு ஓதி.
மருள் பாடு மேற்பட்டு இருந்த பிச்சு ஆசருக்கு ஆசருக்கு
எல்லாவற்றுக்கும் கடைசியில் எஞ்சி இருக்கும் பொருளாய் மயக்கம் கடந்தவராய் இருந்த பித்தராகிய சிவபெருமானுக்கு உபதேசித்தவனே.
பித்தராகிய சிவபெருமானுக்கு உபதேசித்தவனே.
அவருடைய அனுபவங்கள் பட்ட அவஸ்தைகள் எல்லாம் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரிலாம் விலை மாதர்கிட்ட இருந்தேன், இந்த மாதிரிலாம் என்னை மறந்து நான் இருந்த நிலையெல்லாம் மாற்றி முருகப்பெருமான் அவருடைய திருவடியை எனக்கு தரணும் அப்படின்னு எல்லாவற்றுக்கும் கடைசியில் எஞ்சி இருக்கும் பொருளாய் மயக்கம் கடந்தவராய் இருந்த பித்தராகிய உன்னுடைய தந்தை பித்தனாய் இருந்தார், அவர் எல்லாம் தெளிஞ்சு நல்லபடியாக இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி கடந்தவராய் இருந்த பித்தராகிய சிவபெருமானுக்கு உபதேசித்தவனே.
கடந்தவராய் இருந்த பித்தராகிய சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு உபதேசித்தவன்.
கோட்டைக்கே இலங்காமிக்க நினைப்போர்கள் வீக்கில் பொருந்தி நிலையாயே.
நினைப்போர்கள் வீக்கில் பொருந்தி நிலையாயே.
மனம் என்னும் கோட்டையில் விளங்கும்படி மிக அதிகமாக தியானிப்பவர்களின் பக்தி என்னும் கட்டுக்குள் அகப்பட்டு நிலைப்பவன் நீ அன்றோ.
என்னும் கோட்டையில் உங்களுடைய அதிகமாக இருப்பவர்களின் பக்தி என்னும் பட்டு நினைப்பவன் நீ அன்றோ.
எட்டாம் எழுத்தை ஏழையேற்கு பகர்ந்தா முத்தாவலுப்பான போர்க்குள் தொடங்கிய காலம் மக்காத சூர் கொத்து அறிந்த சினவேலாம்.
எட்டாம் எழுத்தை பகர்ந்த முத்தா போருக்குள் அங்கே காலம் முகாத சூரர் கொத்து அறிந்த தமிழ் ஆ என்னும் எழுத்தை இது சிவத்தை குறிக்கும்
தமிழில் ஆ என்னும் எழுத்தை இது சிவத்தை குறிக்கும் என்று ஏழையாகிய எனக்கு உபதேசித்த முக்திக்கு வித்தே.
உபதேசித்த முத்திக்கு வித்தே.
ஏழை எனக்கு வந்து நீங்கள் எனக்கு இந்த எழுத்தை உபதேசித்தீங்க, ஆன்ற எழுத்து சிவபெருமானுடையது, சிவபெ சிவத்தை குறிக்கக்கூடியதுன்னுட்டு எனக்கு உபதேசித்தீங்க.
வலிய போரில் தலையிட்டு எப்போதும் அழிந்து போகாத சூரனையும் அவன் குடும்பத்தையும் அறிந்து தள்ளின கோபம் கொண்ட வேலை ஆயுதமாக கொண்டவனே.
அவன் குடும்பத்தையும் அறிந்து தள்ளின கோபம் கொண்ட வேலை ஆயுதமாக கொண்டவனே.
அந்த சூரர்கள்லாம் தும்சம் பண்ண அந்த வேலை ஆயுதமாக வச்சிருக்கிற முருகப்பெருமானே, தச்சா மயில் சேவல் ஆக்கி பிளந்த சித்தா குரப்பாவை தாட்குள் படிந்து சக்காகி அப்பேடையாக்கு புகுந்து மணமாகி.
ஆயுதமாக கொண்டிருக்கிற
சூரனாகிய மாமரத்திலிருந்து ஒரு தச்சனைப் போல மயிலையும் சேவலையும்
மயிலச்சாவலை வரும்படி அதை பிளந்து சித்தமூர்த்தியே.
வரும்படி அதனை பிளந்த சித்தமூர்த்தியே. இதை சொல்லும்போது எங்கள் வேலை தச்ச வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை படித்தாங்கன்னா, இந்த முருகப்பெருமானை போய் சேவிச்சாங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு.
அவருடைய திரு
தச்சர்களுக்கெல்லாம் அருமையான முருகப்பெருமான் சொல்லியிருக்கார் பாருங்கள்.
அவருடைய திருவருள்
தச்சனை போல் அந்த மரத்தை மாமரத்தை பொளந்து இரு கூறாக்கி அதில் வே அந்த மயிலையும் சேவலையும் உருவாக்குனார் இல்லையா, அதை அழகாக சொல்கிறார்.
உருவாக்கியிருக்காரு. பாதி சரி பாதியாக
அதில் பிளந்து சித்தமூர்த்தியே அதில் அவங்கள வடிச்சியே அப்படின்ட்டு சொல்கிறார். தச்சனை போல் அந்த வேலையை செய்தியே அப்படின்ட்டு சொல்கிறாரு. குறப்பெண்ணாகிய வள்ளியின் திருவடியை படிந்து வணங்கி அவளுக்கு கண் போல இனியனாகி அவள் இருக்கும் இடத்துக்கு போய் அவளை மணந்து அவளை மணம் செய்தியே அப்படின்ட்டு இந்த சொல்லும்போது திருமணமாகாத பெண்கள் அந்த ஆண்டார் குப்பம் முருகனை வேண்டி நல்ல தச்சன் தச்சூர்ன்ற அந்த ஊரில் முருகரை போய் வேண்டி எல்லாம் விளக்கு போட்டாங்கன்னா சீக்கிரமே திருமணம் ஆகும்ன்றதை இந்த பாடல் மூலம் சொல்கிறார்.
வள்ளியின் கண்போல இனியனாகி நாங்கள் திருமணம் இதை கேட்குறாங்க இந்த பாடலை. தச்சூர் முருகராய் பாடகர் திருமணம்
முருகப்பெருமான் வள்ளியை தேடி போய் மணந்ததை சொல்லும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாகும். அது மாதிரி அவர் கடப்ப மலர் மாலையை கொடுன்னு கேட்டாலும் திருமணமாகும். இது தப்பாமலி பூர்வ மேற்கு தரங்கள் தெற்காகும் இப்பாரில் கீர்த்திக்கு இசைந்த தச்சூர் வடக்காகும் மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே.
மேற்கு தரங்கள் தெற்காகும் கீர்த்திக்கு இசைந்த இசைந்த குமார்க்கத்தில் பெருமாளே.
தவறுதல் இன்றி இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்னும் நான்கு திசைகளை கொண்ட இந்த உலகில் சிறந்த பெயருடன் விளங்கும் தச்சூர் என்னும் ஊர் வடக்கே அமைந்துள்ள வழியில் இப்போது ஆண்டார் குப்பம் என வழங்கப்படும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இன்றி இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்னும் இதற்கும் இந்த உலகில் சிறந்த பெயருடன் என்னும் ஊர் அமைந்துள்ள வழியில் இப்பொழுது ஆண்டார் குப்பம் என வழங்கப்படும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பார்த்தீங்களா, இதில் நிறைய விஷயங்குதுன்னு சொன்ன பாருங்க, எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு தெரியாத ஒன்று தெரிஞ்சதாக ஒன்று. தச்சூர்ன்றது அருணகிரிநாதரோட புக்கில் கொடுத்துருக்கு.
இருக்கும்
அது தச்சூர் என வழங்கப்படும் ஆண்டார் குப்பம்.
ஆண்டார் குப்பம் தற்பொழுது
இப்போ அதுக்கு பேர் ஆண்டார் குப்பம். தச்சூர்ன்றது சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர்.
ஆண்டார் குப்பம்ன்றது இப்போ ஃபேமஸான முருகர் முருகர்னு சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம். எவ்வளோ அருமையாக இந்த பாடலில் அவர் சொல்லியிருக்கார் பாருங்கள். இப்போது ஆண்டார் குப்பம் என வழங்கப்படும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, அந்த தச்சூர் ஊர் வடக்கே அமைந்துள்ள வழியில் அப்படின்னு வழியெல்லாம் சொல்லி பாடியிருக்கார்.
படும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாள்.
நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல, இங்கே போய் முருகப்பெருமானை கும்பிடுங்க அப்படின்னுட்டு அழகான இந்த பாடலை பாடி வழிபாடு பண்ணுங்க. பாட தெரியல, கேட்க தெரியல, ஒரு முறைக்கு மூணு முறை கேளுங்க. யார் கையிலையும் இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. இதில் யூடியூப்பில் உங்களுக்காகவே போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை கேட்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அச்சா யிறுக்காணி காட்டி கடைந்து செப்பு ஆர்முளை கோடு நீட்டி சரங்களை போல் விழி கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அத்தான் எனக்கு ஆசை கூட்டி தயங்க வைத்தாயென பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு காலம் ஏ காற்று இருந்தீர் இல்லை ஆசை வச்சாயடுப்பான பேச்சுக்கு இடங்கள் ஒப்பார் உனக்கு இடு பார்க்கில் கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்கத்தனங்கள் அதனாலே மைப்பாகு என கூறி வீட்டில் கொணர்ந்து புல்பாயலில் காலம் வீற்று கலந்து வைப்பார் தமக்கு ஆசையால் பித்து அலைந்து திரிவேணோ எச்சாய் மருள் பாடு மேற்பட்டு இருந்த பிச்சாசருக்கு ஓதி கோட்டைக்கு இலங்கமிக்கா நினைப்போர்கள் வீக்கில் பொருந்தி நிலையாயே.
இசைந்து அலைந்து திருவோனே பிச்சுக்கு ஓதி நினைப்போர்க்கு வீட்டில் வீட்டில் பொருந்தினாயே.
எட்டாம் எழுத்தை ஏழையேற்கு பகர்ந்த முத்தா வலுப்பான போர்க்குள் தொடங்கிய காலும் மக்காத சூர் கொத்து அறிந்த சினவேலா தச்சாமயில் சேவலாக்கி பிளந்த சித்தா குரப்பாவை தாட்குள் படிந்து சக்காகி அப்பேடையாட்கு புகுந்து மணமாகி தப்பாமல் இப்பூர்வ மேற்கு தரங்கள் தெற்காகும் இப்பாரில் கீர்த்திக்கு இசைந்த தச்சூர் வடக்காகும் மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே.
எட்டாயிரத்தை ஏழையர்க்கு உழுப்பான போருக்குள் தொடங்கிய காலம் அதற்கு சாமையில் சேவல் அந்த சித்தா அக்குள் இருந்து ஆகிய பேடையார்க்கு புகுந்து மனமாகி வடக்காகும் அமர்ந்த பெருமாளே,
வடக்காகும் மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே.
மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே.
அச்சா யிறுக்காணி காட்டி கடைந்த செப்பார் முளைக்கோடு நீட்டி சரங்க போல் விழி கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அத்தாயன காசை கூட்டி தயங்கா வைத்தாயன பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு கால மேக்கற்றிருத்தீரிலையாசை வச்சாயெடுப்பான பேச்சு கிடங்கா லுப்பாருணக்கீடு பார்க்கீர் கடம்பன் மட்டோ என பாரின் மூக்க தனங்களதனாலே.
கீடு பார்க்கில் அம்மன் மட்டோயனம் பாரீர் மூர்க்கத்தனங்களாலே.
மைப்பாக்கென கூறி வீட்டிற்கொணர்ந்து பொற்பாயலிற்காலம் வீற்று கலந்து வைப்பார் தம காசை யாப்பித்தலைந்து திரிவேனோ எச்சாய் மறுபாடு மேற்பட்டிருந்த பிச்சாசரு கோதி கோட்டை கிளங்க மிக்கா நினை போர்கள் வீக்கி பொருந்தி நிலையாயே.
வீக்கி பொருந்தி நிலையாயே.
எட்டாமெழு தேழை ஏற்கு பகர்ந்த முத்தாவலுப்பான போர்க்குட் தொடங்கி எக்காலும் மக்காத சூர்க்கொத்தெறிந்த சினவேலா தச்சா மயிர் சேவலாக்கி பிளந்த சித்தா குரப்பாவை தாட்குட்படிந்து சக்காக்கிய பேடை ஆட்கு புகுந்து மணமாகி தப்பாமலி பூர்வ மேற்கு தரங்கள் தெற்கா குமிப்பாரில் கீர்த்தி கிசைந்த தச்சூர் வடக்காகு மார்க்கு தமர்ந்த பெருமாளே.
முத்தாவலுவாடு போர்க்குட்டோட தொடங்கி காலமுகாத சூரக்கொத்தறிந்த திருவேலா தச்சாமை கேவலாக்கி அந்த சித்தா தாட்குட்படிந்து காகிய யாருக்கும் புகுந்து கீர்த்தி செய்து தச்சூர் வடக்காக்கும் அகத்தே வந்த பெருமாளே தச்சூர் வடக்காக இந்த வடக்கு மார்க்க
தச்சூர் வடக்காகு மார்க்க தமர்ந்த பெருமாளே. அச்சா யிறுக்காணி காட்டி கடைந்த செப்பார் மூளை கோடு நீட்டி சரங்க போல் விழி கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அத்தானென காசை கூட்டி தயங்க வைத்தாயென பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு காலமே கற்றிருந்தி இளையாசை வைச்சாய் எடுப்பான பேச்சு கிடங்கா லொப்பாருண கீடு பார்க்கி கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்க தனங்க அதனாலே மைப்பாக்கென கூறி வீட்டிற்கொணர்ந்து புற்பாயிற் காலம் வீற்று கலந்து வைப்பார் தம காசை யார்ப்பி தலைந்து திரிவேனோ எச்சாய் மருட்பாடு மேற்பட்டிருந்த பிச்சாசரு கோதி கோட்டை கிளங்க மிக்கா நினை போர்கள் வீக்கிற் பொருந்தி நிலையாயே. எட்டாமெழு தேழையர்க்கு பகர்ந்த முத்தாவலுப்பான போர்க்குட்டடங்கி எக்காலும் அக்கா சூர்கொத்தறிந்த சினவேலா தச்சாமயிர் சேவலாக்கி பிளந்த சித்தாக்குரப்பாவை தாட்குட்படிந்து சக்காகிய பேடை யாட்கு புகந்து மணமாகி தப்பாமலி பூர்வ மேற்கு தரங்கள் தெற்கா குமிப்பாரில் கீர்த்தி கிசைந்து தச்சூர் வடக்கு மார்க்கத்தமர்ந்த பெருமாளே. தச்சூர் வடக்கு மார்க்கத்தமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.